மழை மழை மழை, வேறு ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல நோர்வேல இப்போதைக்கு. வணக்கம். இன்றுமே வழமையான ஒரு திங்கட்கிழமை தான். ஆனா வேலை அரை நேரம். அதற்கான காரணம் பிறகு சொல்கிறேன். வேலை சம்பந்தமா ஒஸ்லோ நகரத்துக்குள்ள ஒரு ஆளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதால காலையிலேயே இன்றைக்கு நகரத்துக்குள்ள போயிட்டேன். ஞாயிறோ திங்களோ காலையோ மாலையோ நகரம் இப்படித்தான் வெறிச்சோடி போய் இருக்கும் வழமையாக. சந்திக்க போனவர் அரை மணி நேரம் தாமதமாகத்தான் வருவேன் என்று ஒரு மெசேஜை போட்டார். எனக்கு என்னவோ கண்ணுக்கு முன்னில பட்டது இந்த கோஃபி ஷாப் தான். இப்படி அழகான கோப்பி கடைகளை பார்த்தா என்ன அறியாமலே என்னுடைய கால் வந்து அந்த கடைக்குள் போய்விடும். இந்த கடைக்குமே நான் பல தடவை வந்திருக்கிறேன். நகரத்தில் உள்ள எந்த கோப்பி கடையும் வந்து என்னுடைய கண்ணில இருந்து தப்ப முடியாது. சந்திக்க வேண்டிய நபரும் இங்கே வந்தார். சந்திப்பு முடிந்தது. அப்படியே வெளியில போனேன். ஒரு கண்காட்சி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு புகைப்பட கலைஞருடைய புகைப்படங்கள். உலகின் வடதுருவத்தில் ஆர்டிக் வட்டத்தில் இருக்கும் நோர்வேனுடைய ஒரு பெரிய தீவான சிவல்பாரனுடைய புகைப்படங்கள் தான் அவை. அந்த தீவில் பனிமலைகளுக்கு இடையில் இருக்கும் அந்த கிராமத்தை பார்க்க அழகாகத்தான் இருந்தது. ஆனால் அங்கே வாழ்வது என்பது முடியாத ஒரு காரியம் எங்களுக்கெல்லாம். 3 மாதங்களுக்கு ஒரு தடவை இந்த நகரங்கள் எல்லாம் நிறம் மாறும், அழகு மாறும். அதெல்லாமே ஒரு தனி அழகுதான். இப்பொழுது மஞ்சளாக காட்சியளிக்கும் இந்த இடம் இன்னும் ஒரு சில கிழமைகளில் வெள்ளையாக காட்சியளிக்கும். சரி, வேலை இன்றைக்கு ஏன் அரை நேரத்தோட லீவ் எடுத்தனான்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு பாடசாலையில பெற்றோருக்கான கூட்டம், அதுக்காகத்தான். ரெண்டாவதாகவும் ஒரு கோப்பியை வாங்கி கொண்டு பாடசாலைக்கு போய் கூட்டத்தை முடிச்சு கொண்டு வீட்டை வந்து சேரேக்க நேரம் பின்னேரம் ஆயிட்டுது.